வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம ரேவதியும் ராஜாவும் வந்து ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி பார்த்து அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா நம்ம சிவகாமி அம்மா சாவுக்கு வந்து காரணம் முத்துவேல் தான் அப்படின்னு வந்து சண்முகம் ஏட்டு அவங்களோட பேத்தியை வந்து சந்திச்சு வந்து கேட்குறாங்க. அப்போதான் எங்க தாத்தா வந்து ஒருத்தங்களை வந்து மனைவியாட்டு ஸ்தானத்துல வந்து வச்சிருந்தாங்கன்னு எனக்கு அரசல் புரசலா தெரியும், அவங்களுக்கு கண்டிப்பா இதை பற்றிய ரகசியம் தெரியும் அப்படின்னு வந்து அந்த பரமேஸ்வரி அவங்க பேர் அப்படின்னு வந்து அவங்க கிட்ட கொண்டு விடுறாங்க. அவங்க கிட்ட உங்க இந்த சண்முகம் ஏட்டு வந்து இருந்து பணிபுரிஞ்ச காலத்துல வந்து சிவகாமி அம்மா வந்து இறந்தாங்க. அப்போ அது கேஸா ஃபைல் ஆயிருந்து அதோட ரகசியம் முடிச்சு வந்து உங்க கணவர் உங்ககிட்ட சொல்லியிருக்காரான்னு கேட்க நேரம் உண்மையை சொல்லுறாங்க, முத்துவேல் தான் காரணம் அப்படின்னு வந்து தெரிய வருது. அதை கேட்டு அதிர்ச்சியில நம்ம ராஜா நிக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம சந்திரகலா வந்து சாமுண்டேஸ்வரிட்ட சொல்றாங்க, அக்கா இந்த பாரு, இந்த டிரைவர் பையனுக்கு காரு ஓட்டக்கூடிய வேலை மட்டும் கொடுக்க கூடாது, அதோட சேர்ந்து வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் அவன் தலையில உருட்டி தள்ளணும், அவன் பாரம் தாக்காம இந்த வீட்டை விட்டு தலை தெறிச்சு ஓடணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லணும்னா இது ஒரு நல்ல ஐடியாவா இருக்கு சந்திரா. இவனை ஓட ஓட துரத்துறதுக்கு இவன் ஆறு மாசமா இங்க சாப்பிட்டுக்கிட்டு அப்படி தூங்கிட்டு தெரியக்கூடாது, இவனுக்கு கொடுக்க டார்ச்சர்ல இவன் பிச்சுக்கிட்டு ஓடணும், அப்படி வந்து இவனுக்கு லோடு ஏத்தணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. அதுக்கேத்தாப்புல வந்து நம்ம ராஜா வந்து கொடுமைப்படுத்துறாங்க. டேபிள்ல டைனிங் டேபிள்ல இருந்து சாப்பிடக்கூடாது, தரையில தான் இருந்து சாப்பிடணும், ஒரு வேலைக்காரன் இதுக்கு எவ்வளவு மரியாதை கொடுப்போமோ அவ்வளவுதான், உனக்கு வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. இதை கேட்டு அப்படியே வந்து அதிர்ச்சியில இருக்கிறாங்க நம்ம ராஜா. அத்தையோட கோபத்துக்கு காரணம் அவங்க அம்மா சிவகாமியின் சாவுக்கு எங்க தாத்தா பாட்டி தான் காரணம் அப்படின்னு நினைச்சுதான் கொந்தளிக்கிறாங்க. அதுக்கான மர்ம முடிச்ச வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல களை இறங்குறாங்க. அப்பதான் இதுக்கான மர்ம முடிச்சு தெரிஞ்ச ஒரே ஆளு சண்முகம் ஏட்டோட பேத்தி, அவங்கள சந்திக்கணும் அப்படின்னு வந்து அவங்களோட சந்திக்கிறாங்க. அதோட விஷயத்தை வந்து சொல்லுறாங்க. இந்த பாரு, நாங்க இப்போ எதுக்காக ஒன்று சந்திக்கிறோன்னா, உங்க தாத்தா ஏட்டாட்டு பணிபுரிஞ்ச காலத்துல எங்க அத்தையோட அம்மா வந்து இறந்த கேஸ் வந்து ஒன்று வந்து ஓடிட்டு இருந்து அந்த கேஸ்ல வந்து எங்க தாத்தா பாட்டி தான் க குற்றவாளி அப்படின்னு வந்து எங்க அத்தை வந்து சந்தேக கண்ணோட்டத்தை பார்த்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு வர ரெண்டு குடும்பமும் இருபத்தஞ்சு வருஷமா பகையோடு இருக்கு, ஒன்று சேரலை. அதுக்கு உள்ள காரணம், உண்மையான காரணம் உங்க தாத்தாக்கு மட்டும் அந்த மர்மம் முடிச்சு தெரியணும், அதோட உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கணும், அதுக்குள்ள ரகசியம் ஏதாவது உங்க தாத்தா உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களாமா அப்படின்னு வந்து கேட்க நேரம் எங்க தாத்தா வந்து எந்த ரகசியமும் எனக்கு தெரியாது, ஆனா அவங்க பணிபுரிய காலத்துல அவங்க ஒரு மனைவி ஸ்தானத்துல ஒருத்தங்களை வச்சுட்டு இருந்தாங்க. அநேகமா அவங்கக்கிட்ட எல்லா விஷயமும் எங்க தாத்தா ஷேர் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிய வர இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னோன்னா, அவங்க இப்ப எங்க இருக்காங்க அதை பற்றி எனக்கு தெரியும், பக்கத்து ஊர்ல தான் இருக்காங்க, ஆனா அவங்க உயிரோடு இருப்ப இருக்காங்களா அப்படின்னு வந்து தெரியாது, நான் வேணா க பார்க்கலாம், அவங்க பரமேஸ்வரி அவங்க பேரு, அது மட்டும் எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொன்னோடனே அந்த சண்முகம் ஏட்டோட பேத்தியை வந்து கூட்டிக்கிட்டு நம்ம ராஜா மயில் வாகனத்தோட வந்து பரமேஸ்வரியை வந்து சந்திக்கிறாங்க. அங்க போனதோட வந்து நம்ம சண்முகமும் பரமேஸ்வரியையும் வந்து எடுத்துக்கிட்டு அந்த போட்டோவை பாக்குறாங்க. அதோட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள நினைவை கேக்குறீங்க. ஆமா, நாங்க ரெண்டு பேரும் இந்த விஷயத்தை பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஏட்டா இருக்க நேரம் சிவகாமி ஒருத்தங்க வந்து இறந்திருக்காங்க. அவங்களோட போஸ்ட் முட்டு மாட்ட ரிப்போர்ட்டை அந்த நேரத்துல முத்துவேல் தான் மாத்தி வைக்க வந்து சொன்னாரு. என்ன இதுக்கும் முத்துவேலுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு வந்து அதிர்ச்சியில வந்து நம்ம கார்த்தி வந்து கேக்குறாங்க. ஆமா, இதுல சம்மந்தம் இருக்கு, இந்த முத்துவேல் தான் அவங்க சிவகாமி இறப்புக்கு காரணம். இந்த சிவகாமி கிட்ட தப்பா நடந்துக்க இந்த முத்துவேல் வந்து முயற்சித்தான். இதை வந்து கண்டுபிடிச்ச நம்ம சிவகாமி தாங்கிட்ட இவன் வந்து தப்பா பிஹேவ் பண்றான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஊர் மக்கள் முன்னாடி வந்து சொல்லி செருப்ப கலத்தையே வந்து முத்துவேலை வந்து அடிச்சு விளாசி இருக்காங்க. அப்போ வந்து அவமானம், இப்படி ஒரு அவமானத்தை இந்த சிவகாமி ஏற்படுத்திட்டா, இவளை சும்மா விடக்கூடாது, இவ உயிரோடையே இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சிவகாமி இல்லாத நேரம் பார்த்து அவங்க வீட்டுக்குள்ள போய் அவங்க சாப்பிட வச்சிருந்த காப்பில விஷத்தை கலந்து வந்து வச்சிட்டா. ஆனா இதை வந்து எப்படியாவது இது நான் வந்து சாவுக்கு காரணம் இல்லை அப்படின்னு வந்து முத்துவேல் திசை திருப்பதுக்காக கோவில் நகைகளையும் அந்த நேரம் வந்து திருடிக்கிட்டு அந்த பழிய வந்து நம்ம சிவகாமி மேல வந்து போட்டான். போட்டுக்கிட்டு இதை வந்து கேஸ திசை திருப்பி அந்த சி கோவில் நகையை வந்து காணல அப்படின்னு வந்து அந்த நம்ம ராஜ சேதுபதி வீட்டுல வந்து ஊர் மக்கள் கம்ப்ளைண்ட் பண்ண நேரம் அந்த கோவத்துலதான் அவமானத்துலதான் சிவகாமி வந்து கோயில் நகையை திருடின குற்றவாளி அப்படின்னு வந்து அந்த அவமானத்திலே வந்து இறந்துட்டா அப்படின்னு வந்து நம்ப வச்சான். உண்மையா வந்து சிவகாமியின் இறப்புக்கு காரணம் அந்த முத்துவேலு சாப்பாட்டுல விஷம் கலந்ததுதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியில நிக்கிறாங்க. என்ன சகல அப்பவும் இந்த முத்துவேலு இவ்வளவு பெரிய டார்ச்சர் பண்ணி அத்தையோட அம்மாவை கொல்லதுக்கு இவன் காரணமா இருந்திருக்கானா, இப்படிப்பட்டவனை விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கங்கணம் கட்டுறாங்க. இப்பவே வந்து முத்துவேல் எங்க இருக்கான்னு பார்த்து அவனுக்கு தொலியை கலத்துவோம், அதுக்கு பிறகுதான் அத்தை கிட்ட இந்த லேடியை கூட்டிட்டு போய் உண்மையை சொல்ல வைக்கணும் அப்படின்னு வந்து முத்துவேலு சந்திக்க ஓடுறாங்க. ஒரு கட்டத்துல முத்துவேலு ஹாயா ஜெயில இருந்து ஜாமீன்ல நம்ம சந்திரகலா வெளியே எடுத்திருப்பாங்க. ஹாயா இருக்காங்க. அவங்கள பூனை கலத்திறாங்க. எடுத்து வச்சு நைய புடைச்சி அந்தால உண்மையை சொல்லுடா, எங்க அத்தையோட அம்மா சாவுக்கு நீதான காரணம், எங்களுக்கு எல்லா ரகசியமும் தெரிஞ்சுட்டு இருந்தேன். ஐயோ இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது இந்த சா சி நம்ம சா சிவகாமி சாவுக்கு நம்ம தான் காரணம். நீ இந்த சாமுண்டேஸ்வரி கிட்ட இவன் இப்போ டிரைவர் பையன் போட்டு உடைச்சா அவ்வளவுதான், நம்மளை இந்த சாமுண்டேஸ்வரி உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாடா, இப்ப என்ன பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பயங்கரமா வந்து முத்துவேலு வந்து டே டிரைவர் பையில, நீ வந்து இந்த இதை வந்து சாமுண்டேஸ்வரிட்ட போட்டு கொடுத்துடாடா, அவ சும்மாவே துப்பாக்கியை சு தூக்குவா, இப்பவும் தூக்கி எங்களை தொலைச்சி கட்டிடுவா அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்றாங்க. என்னடா நினச்சிக்கிட்டியே, இந்த நீ செய்த செயலால எங்க தாத்தா பாட்டி தான் காரணம் அப்படின்னு வந்து எங்க அத்தை கொந்தளிச்சு என்னமோ இருபத்தஞ்சு வருஷமா இந்த பகை வந்து தொடர்ந்துட்டு இருக்கு, இப்ப நீ தான் காரணம்னு தெரிஞ்சுட்டு நான் இப்ப சும்மா விடுவேனா அப்படின்னு வந்து தோலை உரிச்சி தொங்க போட்டுறாங்க. இந்த விஷயத்த நீ தான் காரணம் சிவகாமி சாவுக்கு அப்படின்னு வந்து உன் வாயாலே சொல்லணும்டா, இல்லாட்டா நான் சொல்ல வைப்பேன் அப்படின்னு வந்து இழுத்துட்டு போறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம பரமேஸ்வரியை வந்து கூட்டிட்டு வராங்க. இந்த பாருங்க, எங்க அத்தை கிட்ட நீங்க சொல்லணும், அந்த அவங்க தவறா புரிஞ்சதுனால எங்க ரெண்டு குடும்பமும் பகையா இருக்கு, ஆனா உண்மையான குற்றவாளி முத்துவேல் தான், நீங்க சொல்லணுமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொன்னதுனால கண்டிப்பா நான் சொல்லுறேன், எனக்கு இப்ப ரெண்டு குடும்பமும் சேர இந்த விஷயத்தினால சேரும்னா ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு முத்துவேலுக்கு கிட்ட முத்துவேலு தான் காரணம் அப்படின்னு வந்து சொல்லதுக்காக நம்ம பரமேஸ்வரியை வந்து சாமுண்டேஸ்வரி முன்னாடி வந்து கூட்டிட்டு வந்து நிரூபிக்கிறாங்க. நாம ராஜா இந்த சைடு பார்த்தோம்னா முத்துவேலையும் தொலியை கலத்தி வாயை உன் வாயாலே உண்மையை சொல்லிடு அத்தைக்கிட்ட அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல வைக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு தெரிய வருது, என்னோட அத்தை வந்து நம்ம பரமேஸ்வரி இந்த இதுக்கு காரணம் இல்லை அப்படின்னு வந்து கண்டு உண்மை தெரிஞ்சு அப்படியே நொந்துக்கிட்டாங்க. இது தெரியாம நான் எவ்வளோ பகையை அவங்கள ஊட்டி ஊட்டி வச்சிருந்தேன், எல்லாம் நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன், இதுக்கு எல்லாம் எப்படி வந்து மன்னிப்பு கேட்டாலும் கட்டாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நொந்துக்கிட்டாங்க. அதோட பார்த்தோன்னா உடனே வந்து நம்ம என் அத்தையோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கொந்தளிக்கிறாங்க. நம்ம சந்திரா இவ்வளோ காலமும் அந்த ராஜசேதுபதி தான் குடும்பம் நம்ம அம்மா சாவுக்கு காரணம்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இது அவங்களுக்கு பேரடியா இருக்கு. என்னோட மாமா தான் வந்து அவங்கள விஷம் வச்சு கொன்னாரா, நான் முத்துவேலு மாமா மாமான்னு நினைச்சேனே, அவன் இப்படி பெற்ற துரோகத்தை செய்தனால விடக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலாவும் நினைக்கிறாங்க.